அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாம் உமர் என்று வரலாற்றிலே பெயர் பெற்றவர் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா மிகப்பெரிய ஆட்சியாளர். அவரை சந்திக்கிறதுக்காக வேண்டி ஒரு விருந்தினர் ராத்திரி நேரத்தில் வர்றாரு. வந்த உடனே ஒரு விளக்கினுடைய வெளிச்சத்திலே உமர் பின் அப்துல் அசீஸ் ஆட்சியாளர் ஜனாதிபதி ஏதோ எழுதிட்டு இருக்கிறாங்க. எழுதிட்டே இருக்கும்போது திடீர்னு விளக்கில் எண்ணெய் தீர்ந்து போய் விளக்கு அணைஞ்சு போச்சு. அணைஞ்ச உடனே வந்த விருந்தினர் சொன்னார், அந்த விளக்கை ஏன்ட்டு தாங்க, நான் போய் எண்ணெய் ஊற்றி எடுத்துட்டு வர்றேன். இல்லைங்க, நீங்கள் விருந்தினர், உங்கள்கிட்ட இந்த வேலையை சொல்கிறது அது மரியாதையாக இருக்காது அப்படின்னு சொன்ன உடனே அந்த வந்த விருந்தினர் சொன்னாராம், அப்படின்னா பணியாளை கூப்பிடுறேன், அவர் வந்து இந்த வேலையை செய்யட்டுமே அப்படின்னாரு. உடனே உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்க, இல்லை இல்லை, பகலெல்லாம் வேலை பார்த்து இப்போ தான் அவர் படுக்க போயிருக்கிறாரு, படுக்கட்டுமே நிம்மதியா, ஏன் அவரை எழுப்பி விட்டு இடையிலேயே மறுபடியும் வேலையை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் ஆட்சியாளர் உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி தானாக எழுந்து போய் அந்த விளக்குக்கு எண்ணெயை ஊற்றி மறுபடியும் கொண்டு வந்து வைத்தார். இப்போ விருந்தினர் கேட்டாராமா, என்னையும் நீங்கள் வேலை செய்ய விடலை, உங்களுக்கு வேலைக்கென்று அமர்த்தப்பட்ட பணியாளரையும் வேலை செய்ய விடலை, நீங்களே போயிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு கேட்டபோது உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லா சொன்னாங்களா, இதில் என்ன பெரிய விஷயம் ஒன்றும் இல்லையே, நான் விளக்குக்கு எண்ணெய் ஊற்ற போகும் பொழுதும் உமராக தான் இருந்தேன், விளக்கில் எண்ணெய் ஊற்றிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சு விளக்கை ஏற்றும் பொழுதும் உமராக தான் இருந்தேன், இப்பவும் உமராக தான் இருக்கிறேன், நான் என்னை எந்த சமயத்துலையும் நான் என்னுடைய நிலையிலிருந்து மாறலையே அப்படின்னு ரொம்ப அடக்கத்தோடு பதில் சொன்னாராம். அன்பான சகோதரர்களே, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரம், நாம் படித்த படிப்பு, நம்மிடத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து அல்லது பொருளாதாரம் அல்லது கல்வி எதுவும் நமக்கு தலைக்கணத்தை தந்துவிடக்கூடாது. எது வந்தாலும் நாம் நாமாகவே இருக்க வேண்டும். அதுதான் நமக்கான அடையாளம் என்ற இலக்கோடு வாழ வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.